தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசுவின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் இத்திருவிழாவை சிறப்பிக்க கூடியிருக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பது. எல்லாரும் ஒரு நிமிஷம் சூசையப்பருடைய சுருவத்தை பார்த்து நாம் ஏறெடுக்கும் இந்த ஜெபம் இறைவனால் கேட்கப்பட நம்மை நாமே தூய்மையாக்குவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் புனித சூசையப்பரின் வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகிறோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, எங்களுடைய பங்கின் பாதுகாவலராகிய தொழிலாளரான புனித சூசையப்பரின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க.
பெற்றவர் நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுது எப்பொழுது என்றென்றிருப்பதாக. ஆமென்.
இந்த வழியில வண்டி
தேர் வரும் வழியிலே இருக்கக்கூடிய வாகனங்களை தயவு செய்து ஒதுக்குப்புறமாக எடுத்துச் செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேர் வருகிற வழியில் இருக்கிற வாகனங்களை தயவு செய்து தேருக்கு இடையூறு இல்லாமல் எடுத்துச் செல்ல அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
விண்ணக விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்திய பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகிறேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன்.
புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
புனித யோசேப்பின் திருஜெபமாலையின் மறையுண்மைகள். முதலாவது, யோசேப்புக்கும் மரியாவுக்கும் மன ஒப்பந்தமானதை குறித்து ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களுடைய விடுவித்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க. உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்று தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாளின் துணைவரே வாழ்க. உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்று தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க. உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்று தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க. உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசுவும் மனிதராக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்று தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க. உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்று தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க. உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்று தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க.
உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்று தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியானவருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிக தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும்.
எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். செங்கையதிலே தங்க புஷ்பம் தங்க கோல ஏந்திடும், செங்கையதிலே தங்க புஷ்பம் தங்க கோல ஏந்திடும் எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். கன்னி தாயாரின் பக்தனியல்லோ, கன்னி தாயாரின் பக்தனியல்லோ, உன்னதமாய் பேருமாட்சி உற்ற பாக்கியனே, உன்னதமாய் பேருமாற்ற பாக்கியனே. சென்னி மகுட முடி புனைந்த மன்னர் கோத்திர மாதவா, சென்னி புனைந்த மன்னர் கோத்திர மாதவா, எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இன்று பாடுவோம். தந்தை என்றுனை வந்து பாடினோம், தந்தை என்றுனை வந்து பாடினோம், உந்தன் மைந்தர் சொந்தமென்று இன்று காத்திடாய், உந்தன் மைந்தர் சொந்தமென்று இன்று காத்திடாய். அந்தி காலை வந்த வேளை வந்து உதவி தந்திடா, அந்தி மாலை வந்த வேளை வந்து உதவி தந்திடா, எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இன்று பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இன்று பாடுவோம்.
இரண்டாவது, யோசேப்பின் கனவில் வானதூதர் தோன்றியதை குறித்து ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க. உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்றுத்தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க. உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் எங்களை வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்றுத்தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க. உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்றுத்தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க. உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்றுத்தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க. உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்றுத்தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க. உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு பெற்றுத்தாரும். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்தருளும். ஆமேன்.
மீட்பரின் பாதுகாவலரே வாழ்க. புனித கன்னிமரியாயின் துணைவரே வாழ்க.
உம்மிடமே கடவுள் தம் ஒரே மகனை ஒப்படைத்தார். உம்மிடமே மரியாவும் நம்பிக்கை கொண்டார். உம்முடனே இயேசு மனிதனாக வளர்ந்தார்.
புனித யோசேப்பே, எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்கள் வாழ்வின் பாதையில் வழிநடத்தும். அருளையும் இரக்கத்தையும் துணிவையும் எங்களுக்கு.